ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கிளிமூக்கு விசிறிவால் வெள்ளைப்பேடுகள் மற்றும் ஒரு வெள்ளை பட்டாவை தான். இந்த வீடியோவில் தெரிகிற இந்த பேடுகள் ரெண்டுக்கும் இந்த சேவலுக்கும் வயசு இப்போ வந்து ஏழு மாதம்தான். இந்த பேடுகளை பார்த்தா தெரியும், இன்னும் முட்டைக்கு வேறே இல்லை. அதோட அந்த பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் வைக்கவே இல்லை. இப்போ சேவலுக்கும் அப்படி தான். இப்போ தான் வால்கள் வளர்ந்து கொண்டிருக்கு. மற்றது சேவல் வந்து இன்னும் கூவுறதுக்கு ஒன்று ஒன்றரை மாதம் வயசு எடுக்கும். இந்த சொண்டை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளம் மாதிரி தெரியும். ஆனால் அது வந்து சேவல் வந்து கூவ வழி கிடைக்கலையும் பேடுகள் வந்து முட்டோட வழி கிடைக்கலையும் நல்லா கட்டை சொண்டாக வந்துடும். இப்போ வாலுகள் வந்து இப்போ குயத்திலான் இருக்கு, இன்னும் வளர்ந்து முடியல. இது வந்து இப்போ ஒன்பது மாதமாகி பிறகு ஒன்றரை வயசாக மட்டும் கோழிகளுக்கான உடம்பு வளர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். மற்றது வாலுகளும் லெந்தாக வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தமாகவும் நாட்டு மாடுகள் சம்மந்தமாகவும் இந்த சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அதை மறக்காம பாருங்க. Thank you so much for வாட்சிங். Thank you.